Jayalalithaa மறைவால் தமிழகத்தில் ஏற்பட்ட வெற்றிடம் பாஜக நிரப்பி வருகிறது. அண்ணாமலை அதிரடி. jayalalithaa தனது இந்து அடையாளத்தை மக்கள் மத்தியில் வெளிப்படையாக காட்டியதாக தெரிவித்த அண்ணாமலை, அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்கு ஆதரவு, மதமாற்ற தடை சட்டத்தை அமல்படுத்தியும் நாட்டிலேயே முதல் அரசியல்வாதியாக தனித்து நின்றதாக கூறினார். நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதுவரை 5 கட்ட தேர்தல்கள் முடிவடைந்துள்ள நிலையில் 6ஆம் கட்ட தேர்தல் டெல்லியில் நாளைய தினம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் டெல்லியில் தமிழர்கள் வாழும் பகுதியில் பாஜகவிற்கு ஆதரவாக அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த அவர், தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகம், கர்நாடகம் மற்றும் கேரளாவில் வெற்றி பெறும், தெலுங்கானாவில் 17 இடங்களில் 9 இடங்களை தாண்டும் என நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவின் மறைவால் ஏற்பட்ட வெற்றிடத்தை பாஜக நிரப்பி வருகிறது. பாராளுமன்ற தேர்தலில் தென் மாநிலத்தின் 3வது பெரிய கட்சியாக உருவெடுக்கும் என கூறினார். jayalalithaa தனது இந்து அடையாளத்தை மக்கள் மத்தியில் வெளிப்படையாக காட்டியதாக தெரிவித்த அண்ணாமலை, அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்கு ஆதரவு, மதமாற்ற தடை சட்டத்தை அமல்படுத்தியும் நாட்டிலேயே முதல் அரசியல்வாதியாக தனித்து நின்றதாக கூறினார். இதனால் 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை ஒரு இந்து வாக்காளரின் இயல்பான தேர்வு அதிமுகவாகத்தான் இருந்தது என தெரிவித்தார். இந்நிலையில்தான் 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு இந்துத்துவா கொள்கையில் இருந்து அதிமுக விலகிவிட்டதாகவும், இதன் காரணமாக அந்த இடத்தை நிரப்ப பாஜகவுக்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். 2014இல் modi ஆட்சிக்கு வந்தது, jayalalithaa மறைந்தது ஆகிய 2 காரணங்களால் தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதா மிகப்பெரிய இடத்தை பிடித்தது என அண்ணாமலை கூறியுள்ளார்.